நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்ம கொடுத்த வார்த்தை யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் எடுத்து தியானிக்கப் போகிறோம். யோசுவா ஒன்று ஐந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். இந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அந்த வசனம் சொல்லுகிறார். இந்த வசனத்தை நாம் பல முறை தியானித்திருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய நடத்துதலின்படி ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஒரு அருமையான வார்த்தை இந்த யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இது மிக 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 முக்கியமான ஒரு ஆவிக்குரிய வார்த்தை. நான் உன்னோடும் இருப்பேன். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னோடும் இருப்பேன் என்கிற அந்த வார்த்தை ஆவிக்குரிய வாழ்வில் மிக முக்கியமானது, மேன்மையானது. சாது சுந்தர் சிங் என்ற பக்தர், அவரை குறித்து நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். பஞ்சாபிலே பிறந்து உலகமெங்கும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்துவின் பாணியிலே எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் ஆண்டவருக்காக மெய்யான ஊழியம் செய்த ஒரு பரிசுத்தவான். அவரை குறித்து நிறைய சாட்சிகள், சம்பவங்கள் புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரே புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை குறித்து நிறைய பேர் புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அதில் க ரெபேக்காள் பார்க்கர் என்கிற அம்மையார் எழுதின புத்தகம்தான் மிக நெருக்கமாய் மிக சரியான தகவல்களை கொண்டிருக்கிறார். இந்த சாது சுந்தர் சிங் அவர்களுடைய பிரசங்கங்களில் அவர் பண்ணின பிரதானமான பிரசங்கம் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்வதும் இயேசு கிறிஸ்து இல்லாமல் வாழ்வதும். இதன் அவருடைய ஆவிக்குரிய வாழ்வின் முழு பரிமாணம். இதை மையமாக வைத்துத்தான் அவர் எல்லா மக்களுக்கும் சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்தினார். ஆண்டவர் அவரை மிகுந்த வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். அவருடைய நோக்கமெல்லாம் கண்ணில் அவர் பார்க்கிற எந்த மனிதனானாலும் அந்த மனிதன் மேல் ஒரு வாஞ்சை, அந்த மனிதன் மேல் ஒரு பாசம், அந்த மனிதன் மேல் ஒரு பெரிய அன்பு அவருக்கு உருவாகும்.
உடனடியாக அவனிடத்திலே சென்று அவன் இயேசு கிறிஸ்துவோடு வாழ வேண்டும் என்று அவருக்கு சுவிசேஷம் சொல்லுவார். அன்பினால் நிறைந்து அவர் செய்த ஊழியங்கள் இன்று வரை அறுவடை கொடுத்து கொண்டிருக்கிறார். சாது சுந்தர் சிங் அவர்கள் அதை தெளிவாய் சொல்லுகிறார்கள். கிறிஸ்துவோடு வாழ்வதும் கிறிஸ்துவின்றி வாழ்வதும் என்கிறதான செய்தி. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கும் அதே காரியத்தை தான் அவர் உணர்த்துகிறார். கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை அது எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை அதுவும் எப்படி ஒரு நிர்பாக்கியமான வாழ்க்கை, அது ஒரு பரிதவிக்கப்படத்தக்க வாழ்க்கை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கையின் மேன்மை நமக்கு புரியும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் அதன் பிறகு இந்த உலகத்தில் வாழ்கிற நாள் பரியந்தம் ஆண்டவர் அந்த மனிதனோடு கூட இருக்கிறபடியினால் அந்த மனிதனை ஆண்டவர் கௌரவமாக இந்த பூமியிலே வாழ வைக்கிறார். எக்கனாமிக்கலாக அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் அது ஆண்டவருக்கு ஒரு பொருட்டல்ல. ஆண்டவர் எல்லாரும் இந்த பூமியில் உள்ள எல்லாரையும் பணக்காரனாக்க இந்த பூமிக்கு அவர் வரல. இந்த பூமியில் உள்ள எல்லாரும் நரகம் போய்விடக்கூடாது, பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்கிற இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் இந்த பூமியிலே இறங்கி வந்தார். நரக ஆக்கினை தீர்ப்புக்கு தப்பி தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் செல்ல வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு காரியம், பாவ நிவிர்த்தி அடைய வேண்டும். பாவத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். ஏற்கனவே செய்த பாவத்திலிருந்து நமக்கு ஒரு மன்னிப்பு வேண்டும். அதன் பிறகு பாவம் செய்யாமல் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு தேவ பலன் வேண்டும். இதை தருவதற்குத்தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அப்படி இந்த கிறிஸ்தவ வாழ்விலே நாம் கடந்து வரும் பொழுது அநேகரை ஆண்டவர் மிராக்கிளா தொட்டு ஆண்டவருக்குள்ளாக அவர் அழைத்து வருகிறார். அநேகருக்கு தெய்வீக சுகத்தை கட்டளையிட்டு அழைத்து வருகிறார். எல்லா நோய்களுக்கும் எல்லா நேரமும் ஆண்டவர் அற்புதமாய் குணமாக்குவார் என்று நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அற்புதங்களை எதிர்பார்க்கணும். ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்கிறார். அவர் நம்மை வழி நடத்துகிறவர். அவர் நம்மை அவரோடு கூட வாழ வைக்கும்படி நம் ஒவ்வொருவரோடும் அருகிலே நமக்குள்ளே நம்மோடு கூட வழி நடந்து வர ஆண்டவர் மிகுந்த விருப்பம் வைத்திருக்கிறார். ஏனென்றால் உலகத்தில் நம்மை நேசிக்கிற எல்லாரையும் விட ஆயிரம் லட்சம் மடங்கு அதிகமாய் இயேசு நம்மை நேசிக்கிறார். நம்ம நம்முடைய பாவத்தை அவர் வெறுக்கிறார். ஆனால் பாவியாகிய நம்மை அவர் மிகவும் நேசிக்கிறார். பாவத்தை வெறுத்து தள்ளுகிறவர் பாவியை நேசிக்கிறார். ஆச்சரியமான ஒரு காரியம். என கண்பானவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்க அவர் அதிகமாய் விரும்புகிறார். நம்மை கௌரவமாய் நடத்துகிறார், தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறார். இந்த சமுதாயத்திலே மன நிம்மதியோடும் ஆரோக்கியத்தோடும் நம்மை வாழ வைக்கிறார். மன நிம்மதி, சந்தோஷம், சம இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு இல்லாத ஒரு சமாதானம், சந்தோஷம் ஆண்டவர் எளியவர்களாகிய நமக்கு தருகிறார். நிம்மதியாய் வாழ வைக்கிறார். இதைவிட பெரிய செல்வம் ஒன்று உண்டா? உலகத்தின் மிகப்பெரிய செல்வந்தர்கள் தங்களுடைய வாழ்வின் அனுபவங்களை எழுதும் பொழுது அவர்கள் பணத்தால், நம்முடைய சொத்து சுகத்தால் நிம்மதியும் சந்தோஷத்தையும் வாங்க முடியாது என்றுதான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த கண்பான சகோதரனே, சகோதரி, வேதம் அதனால தான் சொல்லுது, பணக்காரனாக வேண்டுமென்று நீ தீவிரமாய் செயல்படாதே. அது நியாயமான செயலாய் இருந்தால். ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். என்ன பொருள்? பணக்காரனாக வேண்டும் என்று தீவிரமாய் செயல்படாதே. எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம். பணம் நம்மை நமக்கு ஆசீர்வாதம் தராது. பணம் நமக்கு நிம்மதி, சந்தோஷம், சமாதானத்தை தராது. ஏனென்றால் அப்படியே பணக்காரர்கள் எல்லாரும் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழவில்லை. அதிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். மிகப்பெரிய செல்வந்தர்களுடைய வீடுகளிலே நீங்கள் உள்ளே சென்று பார்க்க முடியுமானால், நீங்கள் அங்கே போய் பாருங்கள், ஆயிரம் பிரச்சனைகளை தலையிலே போட்டுக்கொண்டு நிம்மதியில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானத்தை நமக்கு தருகிறார். அதற்குத்தான் அவர் சொல்லுகிறார், நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆண்டவர் நம்மோடு கூட, நம்ம கூடவே அவர் இருக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை அழைத்திருக்க வேண்டும். அந்த அழைப்பு நமக்கு இருக்க வேண்டும். மோசேயை அவர் அழைத்தார். அந்த அழைப்பு நமக்கு இருக்கிறதா என்று வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால், புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே இந்த கிருபையின் காலத்திலே அவரை ஏற்றுக்கொள்ளுகிற, அவரை அவரை அண்டிக் கொள்ளுகிற, அவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்ற அத்தனை பேருக்கும் அழைப்பு இருக்கிறது. நாம் அத்தனை பேரும் அழைக்கப்பட்டவர்கள். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆண்டவர் என்னை பவுல் அழைத்தது போல ஒரு ஒளியை அனுப்பி என்னை கீழே விழ வைத்து என் கூட அசரீரியாய் அவர் பேசி அப்படி அழைத்தால்தான் அது அழைப்பு என்று அநேகர் நினைத்து கொண்டு தான் அழைக்கப்பட்டதையே அறியாமல் வாழ்கிற மக்களை பார்க்கும். புதிய ஏற்பாட்டு திருச்சபையில தெளிவாய் சொல்லுகிறார், தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தெய்வத்துக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு. அப்ப எல்லாரையுமே அவர் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பு எனக்கு இருக்கிறதா என்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை என்றாவது ஒரு நாள் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை நீங்கள் அறிந்திருக்கலாம். மூன்று தலைமுறையாய் கிறிஸ்தவ குடும்பத்திலே நாம் பிறந்திருந்தால் நிச்சயமாய் நமக்கு இயேசுவை தெரியும். அதுவும் திருச்சபை வாழ்விலே சிறு வயதிலிருந்தே நமக்கு சண்டே கிளாஸ், மே மாதம் வந்தால் நமக்கு விபிஎஸ், ஆண்டவருடைய வேதத்தை நமக்கு போதிக்கிறார்கள். சின்ன சின்ன பாடல் வழியாய், கதைகள் வழியாய், குறு நாடகங்கள் வழியாய் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் திருச்சபையில். அதன் பிறகு ஆலயத்திற்கு ஒழுங்காய் செல்லுகிறோம். ஆலயத்திலே நமக்கு ஆண்டவருடைய கிருபைகளை, ஆண்டவருடைய காரியங்களை நமக்கு தெளிவாய் போதிக்கிறார். அதுவல்ல ரட்சிப்பு, அதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் இதையெல்லாம் அறிந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வத்தை உள்ளத்தின் ஆழத்திலே என்னுடைய பாவங்களுக்காக நான் பலியாக வேண்டியது, பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் எனக்கு வந்த மரணத்தை இயேசு தன்மேல் ஏற்றுக்கொண்டு எனக்காக அவர் சிலுவையிலே மரணமடைந்தார் என்கிற அந்த நிச்சயம், அந்த உணர்வோடு ஆண்டவரே எனக்கு பதிலாய் நீர் மரித்து என்மேல் வரவேண்டிய எல்லா தண்டனையும் நீர் உம்மேல் ஏற்றுக்கொண்டீரப்பா.
என்னை இப்பொழுது உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கேளுங்கள். ஆண்டவரை நீங்கள் ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் அந்த அழைப்பு உங்களுக்கு வருகிறபடியினால் ஆண்டவர் இலவசமாய் உங்களை மீட்டு கொண்டு பாவங்களை எல்லாம் கழுவி மன்னித்து மறந்து தன்னுடைய சொந்த மகனாய் மகளாய் நம்மை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். இது ஒரு கிறிஸ்தவ வாழ்வின் ஆச்சரியமான அனுபவம், புது வாழ்வின் அனுபவம். இந்த அனுபவம் ஆண்டவருக்குள்ளாக நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருப்போமானால் அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நீ பயப்படாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு நேரம் இது. ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, மோசேயோடு இருந்தது போல, யோசுவாவோடு இருந்தது போல என்னோடும் நீர் இருக்க வேண்டும் அப்பா. அதற்கு ஒரே ஒரு தடைதான், என் பாவம், என் அக்கிரமம், என் மீறுதல். நான் இப்பொழுது எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நாம் கேட்போமா? நம்மை அர்ப்பணிப்போமா? என் எண்ணம் போல நான் அலைந்தேனே, என்னை தடுத்திட யாரும் இல்லை, உம் சிலுவை அன்பை சந்தித்தேனே, நொறுங்கி வீழ்ந்தேனே உம் பாதத்தில், அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்தன் அனைத்தும் அர்ப்பணமே, என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. அப்பா, எங்களை முற்றிலுமாய் தருகிறோம் ஆண்டவரே, எங்கள் வாழ்வை உமக்கு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இவ்வளவு நாளும் என் தனிப்பட்ட வாழ்வில பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நான் பெறவில்லை அப்பா. இப்பொழுது ஆண்டவரே, பாவத்திலிருந்து, அதனால் உண்டான சாபத்திலிருந்து ஆண்டவரே, எங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எங்களுக்கு ஆண்டவரே எங்களை கழுவி பரிசுத்தம் படுத்தி உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் நீர் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளும்படிக்கு உம்மிடத்தில் மன்றாடுதலோடு ஜெபிக்கிறோம் ஐயா. ஜெபிக்கும்படி இப்பொழுது எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே நீர் தொட்டு அவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னவர் இப்பொழுது எங்களோடு கூட இருக்கும்படியாய் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா. உம்முடைய அற்புத கரம் பிள்ளைகள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யட்டும். தொடர்ந்து அவர்களை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறதற்காக ஆண்டவரே உம்மிடத்திலே மன்றாடுகிறோம், உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.